எல்லாருக்கும் பிக் பிக் ஹாய். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரைக்கீரை கடையல் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கடாய் வச்சு அதுக்குள்ள தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அப்புறம் ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு கைப்பிடி வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வந்து நமக்கு கொதித்து வெந்து வரணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க அரைக்கீரையை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த கீரை கடையில் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா இதில் நம்ம புளி சேர்த்து தான் வந்து கடைய போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து கடைஞ்சி சாப்பிடுங்க, உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த கீரை வந்து நமக்கு நல்லா வந்து வெந்து வரணும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வேக விடணும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. அது கூட ஒரு லெமன் சைஸ் புளி வந்து சேர்த்துக்கிட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம சட்டியில் மாற்றி வந்து கடைஞ்சிக்கலாம். இப்படி சட்டியில் மாற்றி கடையிறதுனால வந்துட்டு இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் கூட வந்து கடைஞ்சிக்கலாம். தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிட்டு இந்த கீரையை மட்டும் வச்சு நம்ம இந்த மத்து வச்சு கடைய போகிறோம். கீரை கடையும் போதே வந்து நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து வந்து நல்லா கடைங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கீரை கடைஞ்சி முடிச்சாச்சு. இதுக்கு வந்து தாளிப்பு வந்து சேர்க்கணும். தாளிப்பு கரண்டி வந்து வச்சு அது சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து கடுகு, காஞ்ச மிளகா, வந்து உங்களுக்கு வடகம் இருந்ததுன்னா வடகம் சேர்த்துக்கோங்க, அந்த வாசனை சூப்பராக இருக்கும். அப்புறம் 2 பல்லு பூண்டு தட்டி அதில் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து அந்த கீரையில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோன்னா நம்மளுடைய சூப்பரான கீரை கடையல் வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் இதை அடிக்கடிக்கு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். Thanks for வாட்சிங் Rosemilk sisters.